Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூவோட Mock Test 2 தான். So important questions part 1, part 2, part 3 அது எல்லாமே இம்பார்ட்டன்ட் டாபிக், ஃப்ரீ PDF இது எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் என் சேனலில் போஸ்ட் பண்ணிட்டேன். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூன்னு தனியாகவே பிளேலிஸ்ட் இருக்கும். அது உள்ள எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். Mock Test 3 வேணால் Mock Test 3ன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஜ் நான் எதுக்கு ஷோ பண்ணுறேன்னா, ஸோ ஒரு சில பேர் வந்து பஞ்சாயத்தில் இருக்க ஹைராக்கி என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஹைராக்கினா ஒன்றுமே கிடையாது. ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், கீழே வந்து டீம் லீடர் இருப்பாங்க, சீனியர் ஜூனியர் இருக்காங்க பார்த்தீங்களா. இது இவங்கள தான் வந்து ஹையராக்கி, மேனேஜர்லேருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறது தான் ஹையராக்கின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இது வந்து டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தில் யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ். ஸோ டவுன் பஞ்சாயத்தில் யார் யார் இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் வந்து assistant director of town panchayat, அதுக்கு கீழே 3 பேர் வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஹையராக்கி மாதிரி. ஸோ அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் யார் யார் அப்படிங்கிற ஹையராக்கி இது. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே நான் எங்கேருந்து எடுத்தேன்னா, நம்மளோட அஃபிஷியல் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் ஓப்பன் பண்ணிவிட்டு டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளே போங்க. டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா இங்கே 2 ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்க, டவுன் பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதை கிளிக் பண்ணி, இப்போ டவுன் பஞ்சாயத்து கிளிக் பண்ணேன்னா டவுன் பஞ்சாயத்தோட அஃபிஷியல் ஆர்டர்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் என்னென்ன, டெசிக்னேஷன்ஸ் என்னென்ன, ஸோ கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இதிலே கிடச்சிரும். ஸோ உங்களோட பஞ்சாயத்து பற்றின டீட்டெயில்ஸ், 20 டவுன் பஞ்சாயத்து இப்போ தஞ்சாவூரில் இருக்குது, அவங்களோட பாப்புலேஷன்ஸ் என்ன, ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே அஃபிஷியல் வெப்சைட்டில் டிபார்ட்மெண்ட்குள்ளே போய் செலக்ட் பண்ணாலே எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து எந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வரப்பட்டது? ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சட்டம் வந்து 1950ல ஏற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் நிறையா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ திங்ஸ் are changing, இல்லை மக்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தில் தான் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒரு இதையே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதோட டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 73வது சட்ட திருத்தத்தில் 1992ல பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒன்றை வந்து நம்மளோட இந்தியாவோட சட்டத்தில் சேர்க்குறாங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் 11 ஸ்கெடியூல் இருக்குது. ஸோ இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னா Narasimha Rao. So mister PV Narasimha Rao தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ இதில் உள்ள ஆர்டிகல்ஸ் எதுலேருந்து எந்த அளவுக்குன்னா 243 ஆர்டிகல் டு 243O வரைக்கும் உள்ள ஆர்டிகல் தான் வந்து பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்தை பற்றி பேசக்கூடியது. ஸோ இது என்ன ப்ரோ, இது என்னமோ அமெண்ட்மெண்ட்டுங்கிறீங்க, சிஸ்டம்ங்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு வந்து முதல்ல சட்டத்திருத்தத்தில் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு ஊருக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கணும், ஸோ பிரசிடென்ட் இருக்கணும், ஸோ அசிஸ்டன்ட் பிரசிடென்ட் இருக்கணும், அது இல்லாமல் வார்டு மெம்பர்லாம் இருக்கணும். இவங்களுக்கு வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வச்சு மாறிக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாமே வந்து ஒரு ரூல்ஸ். கரெக்டாக ஒரு ஊருன்னு எடுத்துகிட்டா ஒரு president, assistant president, ward member இருக்கணும், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் இருக்கணுங்கிறது ரூல்ஸ். ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாமே எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸில் தான் வரும். இந்த ஆர்டிகல் பேஸ் பண்ணி தான் அந்த ரூல்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு தப்பு நடக்குது, ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் நடக்குது, நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் தெரியும். ஸோ அதுக்காக தான் இது எல்லாமே கொண்டு வரப்பட்டது. ஸோ 73வது அமெண்ட்மெண்ட்டு 1992 பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து சேர்க்கப்பட்டது. பட் தமிழ்நாட்டில் 1992 வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலை. தமிழ்நாட்டில் எப்படின்னா 1994 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அடுத்தது வந்தீங்கன்னா கரண்ட் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டோட அமைச்சர் யார் அப்படின்னு நான் போன வீடியோ மார்க் டெஸ்ட்லேயே இதான் கரெக்ட் டவுட் சொல்லியிருந்தேன். இது நிறைய பேர் கரெக்டாகவே ஆன்சர் பண்ணுங்க. ஹானபிள் மினிஸ்டர் வந்து ஐ பெரியசாமி அவர் தான் இப்போ RD and பிஆரோட அமைச்சராக இருக்கார். அடுத்தது வந்து ரூரல் டிபார்ட்மெண்ட்டோட கமிஷனர் யார் அப்படிங்கிறது. ஸோ கமிஷனர் யாருன்னா பி பொன்னையா ஐஏஎஸ் தான் வந்து டைரக்டரேட் ஆஃப் ரூரல் டிபார்ட்மெண்ட்டோட கமிஷனரு. ஸோ அடுத்தது மாவட்ட அளவில் அண்டு பிளாக் லெவலில் பஞ்சாயத்து ரிலேட்டட் டாப் அத்தாரிட்டி யார்? டாப் அத்தாரிட்டினா என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு திட்டம் கொண்டு வரீங்க இல்லை ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னா உங்கள் யாருக்கிட்டேருந்து ஃபைனலாக அது அப்ரூவல் ஆகும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மாவட்ட லெவலில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். ஸோ ஒரு மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு நியூ ஸ்கீம்ஸ் எதாக இருந்தாலுமே வந்து அவர்கிட்ட கேட்டுட்டு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே அவர் தான் அப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிளாக் லெவல்னா பிளாக்ல ஒன்றும் இல்லை, இந்த யூனியன்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யூனியன் லெவல் பிளாக் லெவல் யாருன்னா பிடிஓ தான் வந்து மெயினான ஆள். ஸோ அடுத்தது வந்து ஹையராக்கி கேட்டிருக்காங்க. ஹையராக்கினா நான் என்னென்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு காட்டினது எல்லாமே வந்து டவுன் பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தோடது. ஸோ இது வந்து வில்லேஜில் இருக்க பஞ்சாயத்தோட ஹையராக்கி என்னன்னா இதுதான். President, vice president, ward member, panchayat secretary, village assistant staff இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஹையராக்கி. எதுக்குன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு உள்ள மூணுமே யாருன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வச்சு எலெக்ஷன் மூலியமாக வரவங்க. பட் அதுக்கப்புறம் நாலாவது தான் நம்மளோட ஜாப். இப்போ இந்த எதுக்கு படிக்கிறோமோ அதுக்கானது பஞ்சாயத்து செக்ரட்டரி. ஸோ உங்களுக்கு வந்து அதோட வேல்யூ என்னன்னு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து டிஎன்ஆர்டியின் மெயின் எய்ம் என்ன? ஸோ இந்த டிஎன்ஆர்டி நம்ம வெப்சைட்லலாம் போய் பார்த்துட்டு இருக்கோமா, இது எதுக்காக உருவாக்கப்பட்டது, இதோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே எப்படி கேட்பாங்கன்னா உங்கள்கிட்ட கொஷின்ஸாக கேட்டுருவாங்க. நீங்கள் வந்து ஆன்சர் தான் பண்ணணும். இந்த படிச்சுட்டு மக் பண்ணிட்டு போய் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இது டிஎன்ஆர்டி அப்படிங்கிற ஒரு இதுவே எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வரணும். ஸோ ஒவ்வொரு வில்லேஜ்லையுமே அந்த வில்லேஜில் இருக்க மக்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது அந்த டிஎன்ஆர்டி. ஸோ அடுத்தது வந்து பஞ்சாயத்து ராஜ் டே அப்படிங்கிறது எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து ஏப்ரல் 24 தான் வந்து பஞ்சாயத்து ராஜ் டே அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேம் தமிழ்நாட்டில் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து டேர்ம்னு உண்மையில ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, ஒரு வைஸ் பிரசிடென்ட், ஒரு வார்டு மெம்பர் இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு தடவை எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்துடுறாங்க. எத்தனை வருஷத்துக்கு ஒரு அவங்களோட பவர் இருக்கும்னா 5 வருஷம் தான். 5 வருஷத்துக்கு மேலேயும் போய் எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தி ஆகணும். ஒரு வேளை நடத்தலைன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி தான் அந்த பஞ்சாயத்துக்கான பொறுப்பை ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி வில்லேஜுக்கான பொறுப்பு யாருன்னா விவோ ஏற்றுப்பாரு.
தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக 12,500க்கு மேலே இருக்குது. எக்ஸாக்ட் டீட்டெயில் வேணும்னா அஃபிஷியலில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பஞ்சாயத்து ஒர்க்குக்கு யார் வந்து அப்ரூவ் பண்ணுவா? இது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ பஞ்சாயத்தில் ஏதாச்சும் ஒரு ஒர்க் கொண்டு வரீங்க, ஒரு லைட் போடுறீங்க, ஒரு ரோட் போடுறீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் யார் வந்து செக் பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா block level officers, AE, JE இல்லைன்னா பிடிஓ, அவங்க தான் வந்து செக் பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறது 1992 73 சட்ட திருத்தத்தில் உருவாக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து இதுக்கு முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ராஜஸ்தானில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் 1994 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், நிறையா சோர்ஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும், இல்லை கவர்மெண்ட்லேயே கூட வந்து அமௌண்ட் ஒதுக்குவாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டை வந்து யார் ப்ரிப்பேர் பண்ணுறது? ஸோ இந்த ஒரு ஒரு 1 லட்சம் வருதுன்னா அதில் 10,000 ரூபாய் தண்ணிக்கு தேவை, 10,000 ரூபாய் லைட்டுக்கு தேவைன்னு யார் ப்ரிப்பேர் பண்ணுறது? ஸோ யார் அதெல்லாம் வந்து ஒதுக்குறது? அதே மாதிரி இப்போ ஒதுக்கிட்டீங்க, அதுக்கான வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து போய் பிடிஓ கிட்டேயோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ யார் வந்து சப்மிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பஞ்சாயத்தோட பிரசிடென்ட் மற்றும் பஞ்சாயத்தோட செக்ரட்டரியோட வேலை தான் இது. ஸோ எலெக்ஷன் வைஸ் வர ஆளுன்னு பார்த்தா president, so government wise secretary, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒரு 1 லட்சம் வருதுன்னா இந்த 1 லட்சத்தை ஒரு பஞ்சாயத்தில் ஒரு வருஷத்துக்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஸோ அந்த யூஸ் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நீங்கள் தான் கொண்டு போய் உங்களோட சீனியர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது வந்து கலெக்டர் மீட்டிங்க்கு யார் போவாங்க? இப்போ சொன்ன போய் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரி தான் போவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அது கிடையாது. ஸோ கலெக்டர் மீட்டிங்க்கு யார் போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் போவாங்க உங்கள் மூலியமாக, இல்லைனா பிடிஓ போய் அட்டன் பண்ணிட்டு வருவார். மோஸ்ட்லி பிடிஓ தான் போவாங்க. ஸோ அடுத்தது வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில், ஸோ இது முன்னாடியே பார்த்துட்டோம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் அஃபிஷியலாக எப்போ வந்து ஆட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் எப்போ அமலுக்கு வந்தது, இது ரெண்டுமே சொல்லிடுறேன். அஃபிஷியலாக நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் 1992 73 சட்டத்துக்கு கீழே வந்து ஆட் பண்ணாங்கன்னு. பட் தமிழ்நாடு தான் இங்கே மெயின் பாயிண்ட்டு. தமிழ்நாட்டில் 22 ஏப்ரல் 1994 தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. கொஷினே கேட்டாலும் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் எப்போ அமலுக்கு வந்தது சொல்லுங்கள், அந்த எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட சார் இந்தியாக்கா இல்லை வந்து தமிழ்நாட்டுக்கா சார்? இந்தியானா வந்து 1992 73 சட்டத்திட்டத்திலே வந்துருச்சு சார். பட் தமிழ்நாட்டில் நம்ம வந்து 1994 தான் கொண்டு வந்தோம். அப்போ தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டராக இருந்தவங்க ஜெயலலிதா அம்மா. ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் வந்து அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அவர் ஒரு கொஷின் கேட்குறப்ப சார் இது இந்தியாக்கா இல்லை தமிழ்நாட்டுக்கான்னு கேட்குறப்பயே சரி ஓகே இந்த பையன் படிச்சிருக்கான், இவனுக்கு ஒரு விஷயம் தெரியுதா அப்படின்னு அவங்கள நீங்கள் தான் நம்ப வைக்கணும். ஸோ இது வந்து உங்களை எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை அவங்கள வர வைக்கிறீங்க, எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறது அந்த இன்டர்வியூவோட கான்செப்டே. இதுக்கு பேஸ் பண்ணி தான் பாஸ் மார்க் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து இதை வந்து ஒரு கொஷின்ஸாக நான் வச்சிடுறேன். ஸோ நீங்கள் ஒரு வில்லேஜில் இருக்கீங்க, அந்த வில்லேஜில் வந்து கரெக்டாக தண்ணி வருதா, அந்த வில்லேஜ் க்ளீனாக இருக்கா, ஸ்ட்ரீட் லைட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறது யாரோட வேலை? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி வந்து இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட் பார்ட் 2 போட்டுட்டேன். பார்ட் 3 வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஈவினிங்குள்ளே போடுறேன். ஸோ நாளைக்கு இன்டர்வியூ. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜாலியாக போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி இது ஒரு ஜாப் தான். இந்த ஜாப் இல்லைன்னா நெக்ஸ்ட் ஜாப் கண்டிப்பாக போகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆன்சருமே போல்டாக தெளிவாக பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏதாச்சும் கன்ஃபியூஷன் இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் உள்ள பசங்களோட பேசிக்கிட்டே இல்லை இங்கே இங்கே பார்க்குறது அந்த வேலைலாம் வச்சுக்காம டேரெக்டாக அங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டு நீங்கள் கேட்டாலே அவங்க உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அங்கே இருக்க எல்லாருமே நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் தான். ஸோ போல்டாக கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள், கிளியராக ஆன்சர் பண்ணுங்கள், வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்கள். நீங்கள் அவர்கிட்ட பேசுகிறப்பே ரொம்ப சோர்ந்து போய் பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு கிராம சபை கூட்டத்தை நீங்கள் தான் நடத்தணும், நீங்கள் தான் மேனேஜ் பண்ணணும். ஒரு 10 பேர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதை வந்து பிரசிடென்ட் இல்லாதப்ப நீங்கள் தான் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஓகே இவங்க போல்டாக இருக்காங்க, இவங்கனால நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கணும். ஏன்னா இப்போ பிடிஓவே வந்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க இன்டர்வியூ. ஒருவேளை பிடிஓ என்ன நினைப்பாருன்னா, ஸோ இந்த பையனும் இந்த பொண்ணும் என்ன இவ்வளோ டல்லாக பேசுதுங்க, ஸோ இதுங்களை வேலைக்கு எடுத்து இதுங்களால நாளைக்கு நமக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. ஸோ போல்டாக இப்போ இந்த பையனையோ பொண்ணையோ வேலைக்கு எடுத்தோம் அப்படின்னா ஸோ நமக்கும் பிரச்சனை வராது, மக்களுக்கும் பிரச்சனை வராமல் பஞ்சாயத்தை நல்லபடியாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் மெயினாக பார்ப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி போல்டாக கிளியராக ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ.